11வது திருப்பாசுரம் இப்பொழுதும் அவர்கள் பாடிக்கொண்டே தடாகம் நோக்கி செல்வது. இப்ப குளம் பக்கத்தில் வந்தாச்சு. அவ்வாறு அந்த அருமையான தோழிகள் உள்ளமெல்லாம் சிவபெருமானை பாடிக்கொண்டிருக்கிறது. அதுல சிவபெருமானுடைய புகழை இன்னொரு கோணத்துல சுவாமி இங்கே அறிமுகப்படுத்துகிறார். மொய்யார் தடம்பொய்கை புக்கு முகேன் என்ன கையார் குடைந்து குடைந்து உன் கடல் பாடி ஐயா வழியடியோம் வாழ்ந்தோங்கான் ஆரழல் போல் செய்யா வெண்ணீராடி செல்வா சிறுமருங்குல் மையார் தடங்கண் மடந்தை மணவாளா ஐயா நீ ஆட்கொண்டு அருணோ விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்து ஒழிந்தோம் எய்யாமன் காப்பா எமையேலோ எம்பாவாய். இந்த பாசுரத்திலையும் சிவபெருமான் புகழையெல்லாம் ஆதாரம் பாடி மகிழ்கிறார் வாதவூர் அடிகள். மொய்யார் தடம் பொய்கை குளம், பெரிய குளம், அப்படியே வண்டிகள் மொய்க்கின்றன. புக்கு முகேர் என்ன குளத்துல இறங்க போறாங்க. புகுந்து முகேர் அப்படி உள்ள சத்தம் கேட்குது. கையால் குடைந்து குடைந்துன் கழல் பாடி அவ்வாறு நீராடுகிற போது உடைய பாத மலர்களை பாடிக்கொண்டே நீராட போறோம். ஐயா வடி அடியோம், ஐயானா தலைவான்னு அர்த்தம். இந்த இடத்துல ரெண்டு இந்த பாட்டை ரெண்டு இருக்கு ஐயான்னு வருது. முதல்ல வரக்கூடிய இந்த ஐயா என்பதற்கு பொருள் தலைவான், எங்களுக்கெல்லாம் தலைவனாக பரமேஸ்வரா. வழி அடியோம் உமக்கு நாங்க அடிமை எப்பொழுதும் மீளா அடிமை உமக்கே ஆளாய். சுந்தர பெருமாள் பாடுறார். ஐயா வழி அடியோம் வாழ்ந்தோம் கான், அடிமையாக இருக்கிறனால எங்களுக்கு வாழ்வே கிடைச்சிருக்குப்பா, உமக்கு அடிமையா இருக்கிறாள். ஐயா வழி அடியோம் வாழ்ந்தோம் கான் ஆரழல் போல் செய்யா. அழல்னா அக்னி, பெரிய அக்னியினுடைய கலர் அவருடைய பெருமானுடைய கலர். ஆரழல் போல் செய்யா, சிவந்த திருமேனி சிவபெருமான் திருமேனி அழகு மிக்கவன், அப்படியே அக்னி போல ஜொலிப்பாரான் சிவபெருமான். திருவண்ணாமலையில அப்படித்தானே? ஆரழல் போல் செய்யா சிவனன் நாமம் தனக்கே உடைய செம்மேனி அம்மா தேவாரம் செம்மேனி. அத இந்த பெண்களெல்லாம் கனவுல அப்படியே மனசுல வச்சு பாடுற. ஆரழல் போல் செய்யா சிவப்பான திருமேனி, அதுல வெண்ணீராடி அழகான விபூதி சுவாமி அணிஞ்சிருக்கிறார்.
ஆக அவருடைய அழகுமிக்க திருமேனியா அற்புதத்தெல்லாம் அந்த பாடல் சொல்லுவாங்க. ஆரழல் போல் செய்யா வெண்ணீராடி செல்வா சென்று அடையாத திருவுடையானை. செல்வன் அவன்தான் செல்வன். செல்வன் கடலேத்தும் செல்வம் செல்வமே. உண்மையான செல்வன் யாரு கேட்டா சிவபெருமான் தான். இங்கே வலியுறுத்துகிறார் பாதவடிகள். செல்வா சிறு மருங்குல் மையார் தடங்கண் மடந்தை மணவாளா. சிறு மருங்குல், மருங்குல எடை, சிறிய எடையுடைய மையார் தடங்கள் மடந்தை உமாதேவியார் மையார் தடங்கள் மடந்தை மணவாளா. யார் சொல்ற பதிலா? உமா மகேஸ்வரனை எப்படி பாராட்டுறா பதிலா? எப்படி இனிமையான திருவாசகம் பாருங்க. அதான் மாணிக்க வாசகம் பேர். அவ்வளவு மாணிக்க மாணிக்கமான வார்த்தை. ஒரு வார்த்தையை மாத்திரம் இன்னொரு வார்த்தை பண்ணு அப்படி இருக்கிறார் சுவாமி. செல்வா சிறுமருங்குல் மையார் தடங்கண் மடந்தை மணவாளா ஐயா நீ ஆட்கொண்டு. இங்க இன்னொரு ஐயா வச்சுக்கலாம். இது அழகனின் அர்த்தம். ஐயன் அழகன் அர்த்தம். அங்கே தலைவன், இங்கே அழகன் அர்த்தம். ஐயா நீ ஆட்கொண்டு அருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்து ஒழிந்தோம். எங்களை எப்படி நீ காப்பாற்றப்பா, எளிமையாக வந்து காப்பாற்ற வேண்டிய அற்புதமான அருளுக்குள்ள நாங்க இருக்கோம்ப்பா. இனி எங்களுக்கு என்ன கவலை? எய்யாமல் காப்பார், எங்களுக்கு இழைப்பு வராமல் காப்பாற்ற வேண்டியது உம்முடைய பொறுப்பு தான்ப்பா என்று அவர்கள் வினவுகின்ற வகையிலே தடாகத்தின் அருகே சென்று விட்டார்கள். மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேரென்ன கையார் குடைந்து குடைந்து உன் கடல் வாடி ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம் கான் ஆரழல் போல் செய்யா வெண்ணீராடி செல்வா சிறுமருங்குல் மையார் தடங்கண் மடந்தை மணவாளா. அப்படி கேட்கணும். சிறுமருங்குல் மையார் தடங்கண் மடந்தை மணவாளா. அம்மைக்குள்ள அளவனி அதுபுறான் பிரிச்சு பிரிச்சு பாடக்கூடாது. மடந்தை மணவாளா செல்வா சிறுமருங்குல் அப்படி பாடக்கூடாது. செல்வா கொஞ்சம் நிறுத்தி. சிறுமருங்குல் மையார் தடங்கண் மடந்தை மணவாளா ஐயா நீ ஆட்கொண்டு அருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்து உய்ந்தோம் எய்யாமல் காப்பார் எமையேலோ எம்பாவாய்.
மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகரென்ன கையார் குடைந்து குடைந்தும் கடல் வாடி ஐயா வழியடியோ வாழ்ந்தோங்கனாரழல் போல் செய்யா வெண்ணீராடி செல்வா சிறுமருங்குள் மையார் தடங்கண் மடந்தை மணவாளா ஐ உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம்
ஐயா நீ ஆட்கொண்டு அருளும் விளையாட்டு.
மணவாளா ஐயானியாட்கொண்டு அருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம் எய்யாம காப்பாய் எமையலொரெம்பாவாய். திருச்சிற்றம்பலம்.
நம பார்வதி பதையே. இனி 12வது திருப்பாடல்ல நீராடுதல். நீராடுகின்ற போது அவர்கள் பாடுகின்றே நீராடுகிறார்கள். பரமனை பாடுகிறார்கள், பாடும்போதே நீராடுகிறார்கள். ஆர்த்த பிறவி துயர்கட நாம் ஆர்த்தாடும் தீர்த்தன், நாம் ஆர்த்தாடும் தீர்த்தன் நல் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன். பிறவி துயர்கட ஆர்த்த பிறவி துயர்கட நாம் ஆர்த்தாடும் தீர்த்தன் நற்றில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன். இவ்வானும் குவலயம் எல்லாமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி, காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி மழை சிலம்ப வார் கலைகள் ஆர்ப்பரமும் செய்ய அணி குழல் மேல் வண்டு ஆர்ப்ப பூத்திகழும் பொய்கை குடைந்து பூத்திகழும் பொய்கை குடைந்து உடையான் பொற்பாதம் ஏத்தி இரும் சுனை நீர் ஆடேலோர் எம்பாவாகி. ஆர்த்த பிறவி, நமக்கு பிறவி அப்படியே சுற்றி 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 நமக்கு எத்தனை பேரும் இல்லை. துயர்களை நாம் ஆர்த்தாடும் இந்த பிறவில இருக்க நம்மெல்லாம் ஆனந்த கூத்தாடிய அவர் பெருமான் முன்னால ஆடி பாடுகிறோம். அப்படி பெருமான் நம்முடைய பிறவியை நீக்கிறதுக்கு அவர் ஆடுறார். ஆர்த்த பிறவி துயர்களை நாம் ஆர்த்தாடும் தீர்த்தன் புனிதமானவர். நல் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன், தில்லை சிற்றம்பலத்தில் தீயாடுகின்ற கூத்தன். இவானும் இந்த மேலுலகமும் குவலயமும் இந்த பூலகமும் இவானும் குவலயமும் எல்லாமும் எல்லா பிரபஞ்சத்தையும் சுவாமி என்ன செய்கிறார்? காத்தும் காக்கிறவர் அவர்தான், படைத்தும் படைப்பவர் அவர்தான், கறந்தும் ஒடுக்கிறவர் அவர்தான், எல்லாம் அவர்தான். அவர் சந்நிதியில தாசில்தாருக்குள்ள நம்ம மனுஷனுக்கா தாசில்தாரு அவருக்குள்ள எத்தனை விஓக்கள் உருவாக்குறாங்க. அது மாதிரி பிரம்மா விஷ்ணு ருத்ரன் மூணு பேரும் சாமி தாசில்தார் அதை கலெக்டர் வச்சுக்கோங்களேன், அவர்களை தாசில்தார் மாதிரி காத்தும் படைத்தும் கறந்தும் விளையாடி பரமேஸ்வரன் தான் இந்த அருள் செயல்கள் மூன்றையும் செய்கிறார். அது எப்படி செய்கிறார்? விளையாடி அந்த காத்தலையும் படைத்தலையும் கரத்துங்கிற செயல்களை செய்யறதுக்கு சாமி ரொம்ப சிரமம் எடுக்க மாட்டாங்க. சங்கல்பம் பண்ணுவார், நடந்துடும். விளையாட்டு போல, விளையாட்டு போல. இந்த அருமையான சொல்லாட்சி. விளையாடிங்கிற இந்த இடத்துல வினைச்சொல் இல்லை, பேர் சொல். வினைச்சொல்லுக்கு பேர் சொல்லு வேறுபாடு. விளையாடி விளையாடக்கூடியவன் அர்த்தம். அவன் விளையாடிக்கிட்டே போறான் அப்படின்னு சொல்றோம், அது வினைச்சொல். விளையாடிக்கிட்டே விளையாடி போறான், அது வினைச்சொல். இங்க அப்படி இல்லை, விளையாடுகின்றவன் தோளுடைய செவியன் விடையேறி விடை ஏறுகின்றவன், தூவன் மதிசூடி மதிசூடியவன், அப்படி அர்த்தம். இங்க பெயர் சொல். காத்தும் படைத்தும் கறந்தும் விளையாடி இந்த அற்புத செயல்களெல்லாம் விளையாட்டு போல சுவாமி செய்தார். இவர்களே இந்த இடத்தை சற்று கவனிக்கணும். சங்கராச்சாரியார் ஏகான்மவாதத்தில் என்ன சொல்றான்னு கேட்டா, பிரம்மம் என்ன செய்கிறதா, உயிர்களெல்லாம் பொம்மைகளா பற்றி விளையாடுதான். நாமெல்லாம் பொம்மையா, கடவுளுக்கு நம்ம பொம்மைகளா, அந்த பொம்மைகளை வச்சு விளையாடிக்கிறார் அவர். அப்படி விளையாடுறது நல்லா ஐயா, நம்மளை பாடாப்படுத்த விளையாட்டு. எறும்பு போகுது, ஒரு கழுதை இருக்கு, கழுதை பின்ன வாழ தகரத்தை கட்டி விளையாடணும், அது நல்லதா? இந்த உயிரிழக்கெல்லாம் பாடாப்படுத்துற விளையாட்டாகுமா? சைவ சமயம் அதை ஏற்றுக்கூடாது. சிவபெருமான் உயிர்களை வச்சு விளையாடலை, பொம்மையை வச்சு விளையாடலை. விளையாடுங்கிறத வச்சு மாதவ சிவஞான சுவாமிகள் சிவஞான போத பாஷ்யத்துல பரமேஸ்வரன் இந்த மூன்று செயல்களையும் மிக எளிதாக செய்வான்கிறது தான் விளையாடுகள். ஐங்கலப்பாரம் சுமத்தல் சாத்தனுக்கு விளையாட்டு போல மாதவ சிவஞான சுவாமி பாஷ்யத்தில் சொல்ற. இந்த இந்த திருப்பாவை எப்படி எடுத்தார்கள்? ஒரு பெரிய மூடை இருக்கு, இதுல லாரியில வந்து இறங்குது. அந்த லோர்மேன் என்ன செய்யறான், அழகா லேசா எங்க வீட்டு பக்கத்துல ஒரு சுகர் கடை இருக்கு, ஜீனி கடை. காலையில பார்த்தா 2-3 லோடு மேன் அப்படியே ஒரு பெரிய மூடையை லேசா அப்படி கொண்டு விழுதான். என்னால ஒரு வாழையை தூக்க முடியல. ஒரு வாழை தண்ணியை தூக்க முடியல பாடு அன்னைக்கு பூரா முது வலிச்சு. அவன் ஜாமுன் இல்லை, அப்படி லேசா அந்த மூடையை தூக்குறான். அதை விளையாட்டு போல செய்யறது, விளையாட்டு போல மூடையை இருக்கிறான். அந்த அர்த்தத்தில் இது இருக்கு. சிவபெருமான் உயிர் வரைக்கிழங்க வச்சு விளையாடி இருக்கல, பொழுதுபோக்கு விளையாடு அர்த்தம்ல பிற மதம் சொல்லுது, நம்முடைய மதம் அப்படி சொல்லல. விளையாடி காற்றும் படைத்தும் கலந்தும் விளையாடுங்கிறத அப்படியே மாதவ சிவஞான சுவாமிகள் பாஷைத்தனத்தை இந்த மேற்கோள் காட்டுற அப்படிப்பட்ட உயர்ந்த பாடல் இந்த பாடல். விளையாடி வார்த்தையும் பேசி, விளையாடி ஆகிய பரமேஸ்வருடைய போலையெல்லாம் பேசணும். அது பேசுற சொல்ல பார்த்தா விளையாடி வார்த்தை, விளையாடக்கூடிய சிவபெருமானுடைய வார்த்தை, அவர் புகழ் வார்த்தையை நம்ம பேசுறோம். வார்த்தையும் பேசி வளை சிலம்ப வார்கலைகள், நீராடுகிற போது கையில் இருக்கிற வளையெல்லாம் ஆடுது. வார் கலைகள் பரவும் செய்ய, அவருடைய ஆபரணங்களா சத்தம் கேட்கும். அணி குடல் மேல் வண்டார்ப்ப அப்படி முங்கி எதிக்கும் போது கூந்தல் இருக்கிற பூக்கள் அதனோட தேனா இருந்ததுக்கு வந்த வண்டுகள் எல்லாம் தண்ணிக்குள்ள போகும்போது டபார் போடுது. அது வண்டார்ப்ப பூத்திகளும் பொய்கை குடைந்து உடையான் பொற்பாதம். நம்ம எல்லாம் உடையவன் சிவபெருமான், அவன் எஜமானன் முதலாளி, நம்ம அடிமை. உடையான் உடையாள் உந்தன் நடுவிருக்கும் என்று திருவாசகர் பார்க்கிறான். நம்ம எல்லாம் உடையவன் அவன். அந்த உடையான் பொற்பாதம் ஏத்தி இருஞ்சுரை நீராடேலோரெம்பாவாய். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா.
ஆத்த பிறவி துயர்கெட நாம் ஆத்தாடும் தீர்த்தனத்தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்த நிவானும் குவலயமும் எல்லோனும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளை சிலம்ப வார்கலைகள் ஆர்ப்பரவம் செய்ய அணிகுழல் மேல் வண்டார்ப்ப பூத்திகளும் பொய்கை குடைந்துடையான் பொற்பாதம் ஏத்தி இருஞ்சுனை நீர் ஆடேலோரெம்பாவாய். திருச்சிற்றம்பலம்.
நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. இனி 13வது திருப்பாசனம் நெருங்கிட்டோம். 20 பக்கத்துல 13 வந்துட்டு போயிடலாம். இது வரைக்கும் நெருங்கல. 10 தாண்டியாச்சுன்னா நமக்கு பரவாயில்ல, முடிச்சுவா சார், சீக்கிரம் முடிச்சுவா என்று உங்களுக்கு ஒரு தெம்பு வருது பத்தில, அது தெரியுது. 13ஆ பரவாயில்ல. 13வது பாசுரத்திலே நீராடுகிற போது மணிவாசக பெருமான் அந்த பொய்கையை பார்க்கிற போது அவர் திருக்கண்களுக்கு அது கைலாசமாக இருக்கு. அந்த அருமையான இருப்பார், அந்த அருமையான தடாகம் அவருடைய கண்களுக்கு ஒரு கைலாசம் இருக்கு. தீபதையே அரகர மகாதேவா. சம்பனம் பைங்குவளை கார்மலரால் செங்கமல பைம்போதால் அங்கம் குறுகினத்தால் பின்னும் அரவத்தால் தங்கள் மனம் கழுவுவார் வந்து சார்தலினார் எங்கள் பிராட்டி எங்கோனும் போன்றி செய்த பொங்கு மடிவில் புகப்பாய்ந்து பாய்ந்தினும் சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புனல் பாய்ந்து ஆனேனோ எம்பாவாய்.
13வது திருப்பாசனம் இது. இதுல அந்த தடாகத்தையே மாணிக்கவாசகர் திருக்கண் பார்க்கிற சமயத்துல கைலாசம் மாதிரி தெரியுது அவர் கண்களுக்கு. ஒரு பக்கத்துல குவளை மலர், குவளை மலர் வந்து நீல நிறத்துல இருக்கு, நீல நிறமான பூக்கள். அதை பார்த்தோன்னா அம்பாவுடைய இடது பாகம் ஞாபகம். அம்பாவுடைய நிறம் நீல நிறம். இன்னொரு பக்கத்துல செம்மையான தாமரை பூ, அது சிவபெருமானுடைய திருமேனியை நினைவூட்டுகிறார். செக்கச்சுவேல் சிவந்த பாகமும் நீல பாகமும். ஆக உமாமகேஸ்வரர் அங்க பார்க்கிறேன் தடாகத்துல எப்படி பார்த்தீங்கன்னா, தடாகத்தை பார்க்கிற போது கைலாசமா இருக்கு, அம்மாவும் அப்பாவும் தெரிஞ்சிருக்கிறது. அது மாத்திரமா அங்கே அழகாக குருகு என்று சொல்லக்கூடிய வண்டான பறவைகள் வருது. குருகு என்பதற்கு இன்னொரு பேரு வளையல்னு பேர். அந்த குருகு பறவையை பார்த்தோன்னா தாயினுடைய கையில் இருக்கிற வளையல் ஞாபகத்துக்கு சுவாமி ஞாபகம். அந்த குளிக்கிறவங்க போடுற அரவம் சத்தம், அரவம் போடாத சொல்லுவாங்க, ஏ அரவம் போடாம இருக்கு சத்தம். இன்னொரு சத்தம் ஐயா திரு விஜயமங்கல பார்த்தோன்னே விஜய் ஆக அரவம், அந்த அரவத்தை பார்க்கிற கேட்கிற போது பரமேஸ்வரன் கையில் இருக்கிற பாம்பு ஞாபகத்துக்கு. இங்க வளையல், அங்க அரவம். அடியார் பெருமக்கள் எல்லாம் கைலாயத்துல வந்து தங்களுடைய மலத்தை கழுவுவதற்காக சாமிட்டு வந்து வேண்டுகிறார்கள். இங்க தடாகத்துல தன்னுடைய உடம்புல இருக்க நிற்கிறதுக்காக குளிச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த காட்சி அந்த காட்சி நினைவுட்டுகிறது. பார்க்கிடமெல்லாம் சிவபெருமானே பார்க்கிறாங்க. மரத்தை மறைத்தது மாமத யானை, மரத்தில் மறைந்தது மாமத யானை, பரத்தை மறைத்தது பார்முதல் பூதம், பரத்தில் மறைந்தது பார்முதல் பூதமே. அழகா சொல்லுது. ஒரு இந்த கோயில் வாசலோட கடையில போய் ஃபேன்சி ஸ்டோர்ல குட்டி பேர முத்து வாசல் கூட்டு போனோடனே அந்த யானையை வாங்கி தாத்தாங்க. அவங்க எனக்கு யானையா தெரியுது, நம்ம கண்ணுக்கு பிளாஸ்டிக்கா தெரியுது, நம்ம பக்கம் இருக்கு. அட இதை போய் யானை யானை, அவங்க கண்ணுக்கு யானை, நம்ம கண்ணுக்கு பிளாஸ்டிக். அதுதான் அப்படி சொல்ற. மரத்தை மறைத்தது மாமத யானை. அவனுக்கு அது மரம் தெரியல, நமக்கு தெரியுது. மரத்தில் மறைந்தது மாமத யானை. அதே போல பக்கமுடையவர்களை பரத்தில் மறைந்தது பார்முதல், பரத்தை மறைத்தது பார்முதல். சாதாரண பக்கம் இல்லாதவர்களுக்கெல்லாம் இந்த உலகத்தை கண்டபோது சிவபெருமான் நினைப்பு வராது. ஆனால் பெரியவர்களுக்கு பரத்தில் மறைந்தது பார்முதல் பூதமே. இந்த உலகமெல்லாம் மறைகிறது, சிவபெருமான் அருட்காட்சியை தெரிகிறது. அந்த திருமந்திரத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டு இந்த பாடல். பார்க்கிறோம்னா சிவபெருமானே பார்க்கிறார் நம்பி சுவாமி.
தாயுமான சுவாமிகள் காலையில சிவபூஜைக்காக பூ பறிக்க போகிற சமயத்துல அந்த சோலையில ஒரு அழகான பூ பறிக்க போறார். அவர் கண்களுக்கு பூக்கு நடுவுல பரமேஸ்வரன் உமாதேவி உமாமகேஸ்வரர் காட்சி தெரியுது. சிச்சோ, இந்த பூ பறிக்கக்கூடாது. பார்க்கிற மலரோடு நீருந்தி அப்பனிமலர் எடுக்க நான் அண்ணேங்கிறார். அந்த பூ பறிக்க மனசு மாட்டேங்குது. அது நடுவில் அவர் காட்சி சாமி காட்சி கொடுக்காரு. அந்த ஒரு மனப்பக்குவம் வரணும் நமக்கெல்லாம். எங்க பார்த்தாலும் உயர்ந்த மலைகளை பார்க்கும்போது அதான் பரமேஸ்வரன் எப்படி படைச்சிருக்கிறேன். பொங்கி எழுந்து ஓடுகின்ற கங்கா நதியை பார்க்கும்போது ஆகா சிவபெருமான் படைப்பு எப்படி இருக்குது. இமயமலையில பனி உருகி வரும்போது ஆகா சிவபெருமான் படைப்பு. அல்வா சாப்பிடும் போது அல்வா என்ன அழகா சுவாமி படைப்பு, அருமையான படைப்பு, அல்வா சாப்பிட இனிப்பு அப்படின்னு நினைக்கணும். நாம நினைக்க மாட்டேங்குமே, அல்வா அல்வா தான் ஐயா. சிவபெருமானுடைய திருவருள் அந்த இனிப்பு அதுல பார்க்கணும். பைங்குவளை கார்மலரால் செங்கமல பைம்போதால் அங்கம் குறுகினத்தால் பின்னும் அரவத்தால் தங்கள் மலம் கடுவார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனோ போன்றி செய்த பொங்கு மடுவில். இந்த மடு இருக்கிற பொய்கை எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்றி செய்த பொங்கு மடுவில். அம்மா அப்பா மாதிரி இந்த தடாகத்தை பார்க்கிறார் மாணிக்கவாசகர். முடியுமா? பொங்கு மடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புனல் பாய்ந்து ஆடேலோ எம்பாவாயி.
பைங்குவளை கார்மலரால் செங்கமல பைம்போதால் அங்கம் குறுகினத்தால் பின்னும் மரவத்தால் தங்கள் மலங்கழுவுவார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்றி செய்த பொங்கும் மடுவே புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புணல் பாய் ஆடேலோரெம்பாவாய். திருச்சிற்றம்பலம்.
நம பார்வதி பதையே அரகர மகாதேவா.